எல்லாம் வல்ல திருப்போரூர் கந்தசாமி பெருமானை வணங்கி திருப்புகழ் தந்த அருணகிரிநாதரை பணிந்து இறைவன் திருவருளால் ஐ பக்தி பசியில ஒரு உயர்ந்த பாடலை சொல்கின்றேன். பேர் அன்பர்களே, நம்ம ராமலிங்க அடிகள் ஏழு வயதில் கண்ணாடியில் கந்த பெருமானுடைய தரிசனத்தை பார்த்தார். கண்ணாடியில் நின்றால் யார் தெரிவார்கள்? நாம் எல்லாம் கண்ணாடி முன் ஏன் நிற்கிறோம்? நம்ம தெரிகிறோம். ஆகவே தன் உருவம் எப்படி இருக்கிறது அப்படி இப்படியும் பார்க்கிறான். எப்படி அப்படியும் பார்த்தாலும் உன் உருவம் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஆட்கள் இப்படி பார்க்கலாம் அப்படி பார்க்கலாம். கண்ணாடி முன்னாடி நெடுநேரம் நின்று கொண்டிருக்கிறான். ரொம்ப நேரம் நம்ம ஆட்கள் கழிப்பதே கண்ணாடி முன்னாடி தான். இப்போ வள்ளற் பெருமானே கண்ணாடி முன்னாடி ரொம்ப நேரம் நின்றார். வள்ளற் பெருமானுடைய அண்ணா பார்த்தார், இந்த பையன் என்ன கண்ணாடியே பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நினைத்தார். ஆனால் கண்ணாடியில் தெரிந்தது வள்ளற் பெருமான் கிடையாது. அவருக்கு கண்ணாடியில் தணிகை முருகன் காட்சி தந்தார். சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கலப்பம் தார் கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர் கொண்ட மயிலும் கோழி கொடியும் அருள் கார் கொண்ட வன்மை தணிகாச்சலமும் என் கண்ணுற்றதே. ஏழு வயதில் பாடுறாருங்க. பிறகு ஒம்பது வயதில் கந்தகோட்டத்தில் பாடினார். Vallalar இருநூறு என்று நடத்துகிறார்கள். Vallalar வந்து இறந்து இருநூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. பாரதி வந்து நூறு ஆண்டுகள், பாரதி நூறு, Vallalar இருநூறு. பேர் அன்பர்களே, பாரதியை பற்றியும் உயர்ந்த நூல், Vallalar ஐ பற்றியும் உயர்ந்த நூல் இறைவன் திருவருளால் நான் வாசக உலகுக்கு தருகின்றேன். வள்ளற் பெருமானுடைய அதி அற்புதமான ஒரு பாடல் ஒன்றை உங்கள் வாழ்நாளில் நீங்கள் கேட்க முடியாது. அதி அற்புதமான பாடல், அசந்து போய்விடுவார்கள். இந்த குழந்தை எப்படி இப்படி பாடுகிறது? ஒன்பது வயதிலேயே முப்பது பாடல் தெய்வமணி மாலை என்று வள்ளற் பெருமான் பாடினார். இந்த வள்ளற் பெருமானுடைய வாழ்க்கையை படித்த உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா உண்மையை சொல்கிறேன். இப்போ நான் இந்த ஐ பக்தியை பசியில் சொல்ல போவது ஒரே ஒரு பாடல். இந்த பாடலை கேளுங்கள். வாழ்நாளில் இந்த மாதிரி பாடல் கிடையாது. அருணகிரிநாதரிடம் மனம் பறிகொடுத்தவன் நான். என்ன மாதிரியே வள்ளற் பெருமானும் அருணகிரிநாதரை படித்தார். அருணகிரிநாதரை படித்த என்ன Vallalar வள்ளற் பெருமான் பத்தொன்பதாம் நூற்றாண்டு தான். அருணகிரிநாதர் பதினைந்தாம் நூற்றாண்டு. அவருக்கு முன்னாடியே நானூறு நானூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அருணகிரிநாதர் வந்துட்டார். அருணகிரிநாதருடைய பாடலை எல்லாம் பார்த்து அடியேன் என சொல்வதல்லால் நின் அருள் தோய் திருப்புகழை படியேன் பதைத்து உருகேன். அவர் முதல் பாட்டில் என்ன தெரியுமா பாடுறார்? ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். எங்க பாடுறார்?
கந்தகோட்டத்தில் முருகன் முன்னாடி ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். என்ன பொருள் தெரியுமா? பெருமை பெறுகின்ற நின்னுடைய புகழான திருப்புகழை பேச வேண்டும். இதுதான் சொல்றாருங்க. முதல் பாட்டிலேயே சொல்லிட்டார், கந்த பெருமானே உன்னுடைய திருப்புகழை நான் பேச வேண்டும். திருப்புகழ் அப்படி மனம் பறி கொடுத்தவர். திருப்புகழ் பாடல்களெல்லாம் சந்த பிரவாகமாக வருகிறது. நம்ம நாட்டில் குற்றால அருவி இருக்கு, அவர் வெளிநாட்டில் நயாகரா நீர்வீழ்ச்சி இருக்கு. நயாகரா நீர்வீழ்ச்சியும் குற்றாலமும் மலையிலிருந்து கீழே விழுகிறது. என்ன காரணம் தெரியுமா? மலையிலிருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொள்கிறது. அருணகிரிநாதருடைய வேகம், அருட்பிரகாசருடைய வேகம் எனக்கு இல்லையேன்னு. அவ பேர் அன்பர்களே, அருணகிரிநாதரை படித்த வள்ளற் பெருமான் அதி அற்புதமாக ஒரு பாடலை பாடுறார். அந்த பாடல் என்ன பாடல்? பதம் பதம் என்ற பாடல். பதம்னா என்ன உங்களுக்கு தெரியும். இடது பதம் தூக்கி ஆடும் நடராஜர் அடி பணிவையே. பதம்னா பாதம்னு அர்த்தம், இறைவனுடைய திருவடின்னு அர்த்தம். அப்ப இடது பதம் தூக்கி ஆடும். கவனமாக கேளுங்கள் நண்பர்களே, பதம்னா திருவடி என்று அர்த்தம் இருக்கிறது. இன்னொன்று என்ன தெரியுமா? பதம், தமிழ் பதம், ஆங்கில பதம், வடமொழி பதம் அப்படின்னா அந்த சொல்லுன்னு அர்த்தம். அப்போ பதம்னா சொல்லுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, பதம்னா திருவடின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இன்னொன்று என்ன தெரியுமா? இந்திர பதம், குபேர பதம், சிவ பதம் என்று சொல்லுவார்கள். பதம்னா பதவின்னு அர்த்தம். சிவ பதவி பெறுவான், இந்திரனுடைய பதவி கிடைக்கும், குபேரன் மாதிரி வாழ்வான். அதனால குபேர பதம், இந்திர பதம், சிவ பதம் என்று சொல்லுவார்கள். அப்போ பேரன்பர்களே, இதுக்கும் மேலே ஒரு பொருள் இருக்கு. சமையல் செய்கிறார்கள், சமையல் ஆகிவிட்டதால் எப்படி பாடுகிறார்கள்? எல்லா அரிசியும் எடுத்து பார்ப்பதில்லை. பானையில் சோறு வைத்தால் ஒரு சோறை எடுத்து இப்படி பார்க்கிறார்கள், சரி வெந்து விட்டது. அப்போ என்ன சொல்கிறார்கள்? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அப்போ சிந்தித்து பாருங்கள், பதம்னா பக்குவம்னு அர்த்தம். அப்போ பதம்னா பதவின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, பக்குவம்னு ஒரு அர்த்தம் இருக்குது, பதம்னா சொல்லுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, பதம்னா திருவடின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த அர்த்தங்களெல்லாம் இயைந்து வர ஒரு பாடலை வள்ளற் பெருமான் பாடுகிறார். அருணகிரிநாதர்கிட்ட மனம் பறிகொடுத்தவர் அருணகிரிநாதரையும் மீறி பாடுகிறார். அதுதானே அப்பாவை மீறி குழந்தை இருக்கணும். அருணகிரிநாதரை அப்பா என்று வைத்துக் கொள்ளுங்கள், வள்ளற் பெருமானை குழந்தை என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குழந்தை அருணகிரிநாதருடைய திருப்புகழை கண்டு அதிசயித்தது. இப்படி ஒரு சந்த பாடலா? அருணகிரிநாதர் சீர்பாத வகுப்பு என்று இறைவனுடைய திருவடியை பற்றி அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். அது அதை இதை விட அற்புதமான பாட்டு. அப்ப அதை விட அற்புதமாக நம்ம பாடணும்னு சிந்தித்து அருணகிரிநாதர் பாடுகிறார். அப்ப பதம் திருவடியை பாடுகிறார், பதமாக பாடுகிறார், சிறந்த விதமாக பாடுகிறார். பதம் என்கிற திருவடியை வடமொழி பதம், தென்மொழி பதம், சம்ஸ்கிருதம் தமிழ் ரெண்டும் கலந்த மணிப்பிரவாள நடையில பாடுகிறார். பதம்னா திருவடின்னு ஒரு அர்த்தம், பதம்னா சொல் பதம்னு ஒரு அர்த்தம், அதை பதமாக பாடுவதுன்னு ஒரு அர்த்தம். இந்த பதம் பாட்டை பாடினா பதம் பதவி கிடைக்கும். அப்போ சிந்தித்து பாருங்க, தமிழ் பதம் வடமொழி பதம் வைத்து இறைவனுடைய பதம் என்கிற திருவடியை பதமாக பாடுகிறார். இந்த பதம் பாட்டை பாடினா நமக்கு குபேர பதம் கிடைக்கும், இந்திர பதம் கிடைக்கும். அப்போ எல்லா பதத்துக்கும் பொருத்தமான பாடல் அதி அற்புதமாக பாடுகிறார். இந்த பாடலை மட்டும் இப்பொழுது சொல்லுகிறேன், கேட்டு கிறுகிறுத்து போனேனே அடா என்கிற மாதிரி அதி அற்புதமான பாட்டு அருள் பிரபாவமாக பாடுகிறார். இறைவனுடைய பதம் எப்படிப்பட்ட பதம்? மரபுரு மதாதீத வெளி நடுவில் ஆனந்த மாநடனம் இடும் பூம்பதம். மரபுரு மதாதீத வெளி நடுவில் ஆனந்த மாநடனம் இடும் பூம்பதம். மண்ணுவினை ஒப்புமல பரிபாகம் வாய்க்க மா மாயையை மிதிக்கும் பதம். மலிபிறவி மரளியின் அழுந்தும் உயிர்தமை அருளின் மறுவுற எடுக்கும் பதம். வளரூர்த்த வீரதாண்டகம் முதல் பஞ்சகம் மகிழ்ந்திட இயற்றும் பதம். வல்ல முயலகன் மீதில் ஊன்றிய திருப்பதம் வளந்தர தூக்கும் பதம். வல்வினையெல்லாம் தவிர்த்து அழியாத சுத்த நிலை வாய்த்திட வழங்கும் பதம். மறை துதிக்கும் பதம், மறை சிலம்பொழிற்பதம், மறை பாதுகை செம்பதம். வான இந்திராதி எண்திசை காவலர்கள் மாதவ திறனாம் பதம். மதி இரவி ஆதி சுரர் அசுரர் அந்தணர் வானவாசிகள் வழுத்தும் பதம். மணி உரகர் கருடர் கந்தர்வர் விஞ்சையர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம். மாநிருதர் பைசாசர் கிம்புருடர் யட்சர்கள் மதித்து வரவேற்கும் பதம். இந்த பதத்தை பாட்டை சொல்லும் பொழுது அசரீரியாக வருகிறார்களப்பா. உருத்திரர், நாரதர், விண்ணோர், யக்கர், சித்தர், சுருதி மலைகள், இருநாலு திசையில் அதிபர், அத்ரி, பிருகு, குஸ்தர். இந்த உயர்ந்த மந்திரத்தை கேட்டு எல்லாரும் வருகிறார்கள். அகக்கண் இருக்கிறவர்கள் அவர்களை தரிசிக்கலாம். அந்த மாதிரி அதி அற்புதமான பாட்டுங்க, ரொம்ப அற்புதமாக பாடுகிறார். மரபுரு மதாதீத வெளி நடுவில் ஆனந்த மாரணம் இடும் பூம்பதம். மண்ணுவினை ஒப்புமல பரிபாகம் வாய்க்கமா மாயை மிதிக்கும் பதம். மலிபிறவி மரளியின் அழுந்தும் உயிர்தமை அருளின் மறுவுரை எடுக்கும் பதம். வளரூர்த்த வீரதாண்டவ முதல் பஞ்சகம் மகிழ்ந்திட இயற்றும் பதம். வல்ல முயலகன் மீதில் ஊன்றிய திருப்பதம் வளந்தர தூக்கும் பதம். வல்வினையெல்லாம் தவிர்த்து அழியாத சுத்த நிலை வாய்த்திட வழங்கும் பதம். மறை துதிக்கும் பதம், மறை சிலம்பொழிற்பதம், மறை பாதுகை செம்பதம். வான இந்திராதி எண்ணிசை காவலர்கள் மாலவ திறனாம் பதம். மதி இரவி ஆதி சுரர் அசுரர் அந்தரர் வானவாசிகள் வழுத்தும் பதம். மணி உரகர் கருடர் கந்தர்வர் விஞ்சையர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம் மாநிருதர் பைசாசர் கிம்புருடர் யட்சர்கள் மதித்து வரவேற்கும் பதம் மண்ணு கின்னரர் பூதர் வித்யாதரர் போகர் மற்றையர்கள் பற்றும் பதம் வன்மைபெரு நந்தி முதல் சிவகண தலைவர்கள் மணக்கோயில் வாழும் பதம் மாதேவி எங்கள் மலைமங்கை என் அம்மை மென்மலர் கையால் வருடும் பதம் பரளியை உதைத்தருள் கலர்ப்பதம் அரக்கனை மலைக்கீழ் அலர்க்கும் பதம் வஞ்சமரு நெஞ்சிரடை அஞ்சலர விஞ்சுதரன் மஞ்சுர விளக்கும் பதம் வந்தனதை புந்தியவர் தந்துயர் தவிர்ந்திட உள் மந்தன நவிற்றும் பதம் மாறில் ஒரு மாறன் உளமீரின் மகிழ்வீறி இடமாறி நடமாடும் பதம் மாறில் ஒரு மாறன் உளமீரின் மகிழ்வீறி இடமாறி நடமாடும் பதம் மரக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மை பதம் இரவுறும் பகலடியர் இருமருங்கினும் ஒருவரென வயங்கிய சீர்பதம் எம்பந்த மர எமது சம்பந்த வள்ளல் மொழி இயல்மனம் அணக்கும் பதம் ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிக இசைபறி மடிக்கும் பதம் ஏதவூர் தங்காத வாதவூர் எம் கோமான் இன்சொல்பணி அணியும் பதம் எல்லூரும் அணிமான நல்லூரில் அப்பர் முடி இடைவேகி அருள் பதம் எடுமேல் எனத் தொண்டர் முடிமேல் மறுத்திடவும் இடை வலிந்து ஏறும் பதம் எழில் பறவை இசைய ஆரூரின் மருகில் அருள் கொண்டு இராமுழுதும் உலவும் பதம் இன்தொண்டர் பசியர கச்சூரின் மனைதொறும் இரக்க நிலை கொள்ளும் பதம் இலைப்புறல் அறிந்து அன்பர் பொதிசோறு அருந்த முன்னிருந்து பின்னடக்கும் பதம் எரிவிறகு விற்கவளர் கூழர் தெருத்தொறும் இயக்கிய இரக்கப்பதம் இருவைக எங்கரையில் மண்பட பல்கால் எழுந்து விளையாடும் பதம் எங்கே மெய் அன்பர் உளர் அங்கே நலம் தர எழுந்து அருளும் வன்மை பதம். எங்கெங்க நீங்கள் இருக்கிறீர்களோ அங்கங்க நலம் தர I Bakthi Pasi மூலமாக இந்த திருவடி பேரு கிடைக்கிறதுப்பா. எங்கே மெய் அன்பர் உளர் அங்கே நலம் தர எழுந்தருளும் வன்மை பதம் எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி ஈந்து அருளும் பதம். உங்களுக்கு என்ன வேண்டும் கேட்கிறீர்களா, அத்தனையும் உங்களுடைய இந்த பாடல் மூலமாக கிடைக்கிறது. பேரன்பர்களே, உயர்ந்து வாழ்ந்திருக்கிற அதி அற்புதமான பாடல். ஐம்பத்தோரு வயதே வாழ்ந்த வள்ளற் பெருமான் ஒன்பது வயதிலேயே பாடுறாருங்க. வாழ்க்கை இந்த பாடலை சொல்வதற்கு ஆள் கிடையாது. ஏன்னா இறைவன் திருவருள் இருந்தால் தான் இந்த பாடல் பதியும். இறைவன் திருவருளால் எத்தனையோ புலவர்கள், எத்தனையோ கவிஞர்கள், எத்தனையோ பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். இந்த பாடல் பதிவது என்பது முற்பிறவி பயன். அப்ப கடவுள் திருவருளால வர வேண்டும்பா. எங்கே மெய் அன்பர் உளர் அங்கே நலந்தர எழுந்தருளும் வன்மை பதம் எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி ஈந்து அருளும் பதம். இன்ஸ்டன்டா உனக்கு உதவும். இன்ஸ்டன்ட் காஃபினா அடுத்த வினாடி போடுகிறாய். அப்படி என்ன நினைக்கிறாய் அடுத்த வினாடி உனக்கு நடக்குமப்பா. இந்த பாடலை பைகார்ட் பண்ணு, இந்த பாடலை சொல்லு, இந்த பாடலுக்கு நிகரான பாடல் கிடையாதப்பா. இறைவன் திருவருளால் இப்படி பாட்டை கேட்டால் உங்களுக்கே தெரிகிறதே. நான் இதை பற்றி சொல்ல வேண்டும், விளம்பரம் செய்ய வேண்டும்னு அர்த்தம் கிடையாது. பாட்டை கேட்டாலே தெரிகிறது.
எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி ஈந்தருளும் பதம் என் போன்றவர்க்கு மிக பொன் போன்ற கருணை தந்து இதயத்து இருக்கும் பதம். என் உயிரை அன்னபதம் என் உயிருக்கு உயிரா இலங்கு சம் பதுமப்பதம் எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமயத்தேவர் இசை வழக்கீடு நற்பதம் ஈரிலா பதம் எலாம் தரும் திருப்பதம் அழிவில் இன்பு உதவுகின்ற பதமே. அவ பலன் தருகின்ற திருவருட்பா பாடல்கள், பலன் தருகின்ற திருப்புகழ் பாடல்கள், பலன் தருகின்ற தேவார பாடல்கள் அத்தனையும் உங்களுக்கு ஐ பக்தி பசி மூலம் கேட்கிறீர்கள். கேட்டுக்கொண்டே இருங்கள். வாயார அடியேன் சொல்கின்றேன், மனமாற நீங்கள் கேட்டுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா சித்திகளும் ஏற்படும் என்று உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். மன்னான் முகம் பெறுவர், அன்னம் ஏறப் பெறுவர், வாணி தழுவ பெறுவரால் நீர் உண்டு பொழிகின்ற காருண்டு. இதெல்லாம் உயர்ந்த பாடல்கள்ல பல முறை சொல்லணுங்க. பல முறை சொல்ல சொல்லதான் இந்த வைராகிய சிந்தை வரும். மேலான நிலையிலே பேரின்பம் பெற்று வாழ்க்கையில் வாழ்வோம். அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். வாழ்க.